மக்களே, விஜய் சேதுபதி பயாஸ்டாக இருக்கார். ஒரு பக்கமே வந்து பேசுகிறாரு. அதுதான் எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குது. பெரும்பாலான இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா யார் சைடில் வந்து பேசணுமோ அந்த சைடில் வந்து பேசாமல் எந்த பக்கம் வந்து தப்பு இருக்கோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக நின்று வந்து பேசுகிறாரு. இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு இடத்துல வந்து பொதுவாக நின்று வந்து பேசணும், ஆனால் அந்த இடத்துல எல்லாத்தையுமே வந்து வச்சு ஏற்று விட்றாரு. இவர் வந்து என்ன கேரக்டர் இல்லை வந்து எந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து ஸ்கிரிப்டை வந்து ரைட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து அன்சிதாவை நம்ம விஜய் சேதுபதி வந்து வருன்னு வறுத்தெடுத்தார். ஒரு பக்கத்து நியாயத்தை மட்டும்தான் வந்து பேசுகிறாரே தவிர இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தவறுகளை வந்து பேச மாட்டேங்கிறாரு. அவங்க பக்கமும் நியாயம் இருக்குது, அவங்க பக்கமும் தவறு இருக்குது, அதையும் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், அதை வந்து பேச மாட்டேங்கிறாரு. மற்றபடி நீங்கள் பண்ண தப்பு, ஒரு டீமை மட்டுமே இவர் வந்து அடித்து பேசுனது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. நேற்று அன்சிதா அதே மாதிரி பவித்ரா இவங்க ஜெஃப்ரி இவங்க 3 பேர் சேர்ந்து வந்து ஒரு டீமாக வந்து ப்ளே பண்ணாங்களா. ஸோ அந்த இடத்துல ஜாக்லினும் இவங்க யார் மஞ்சரி அக்காவும் வந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி வந்து ஃபைட் பண்ணும்போது அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஒரு பாயிண்ட் போடுவாங்க. என்ன பாயிண்ட் போடுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க கையில் வந்து பொம்மை இருந்தது சார், பொம்மையை வந்து லாக் பண்ணிட்டேன், அந்த இடத்துல வந்து என் கையை மாட்டிருந்து இவங்க 2 பேர்த்தோட இடுக்குக்குள்ளே கையை வந்து மாட்டிருந்தது, என் கையில் பார்த்தீங்கன்னா பொம்மை இருந்தது, நான் வந்து பொம்மையை வந்து விட ட்ரை பண்ணல, ஆனால் நான் வந்து கையின்னு கத்தினேன். இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, ஜாக்லின் வந்து ஒரு இடத்துல வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அன்சிதா வந்து பிடிக்கணும் அப்படின்னா அவள் வந்து கத்துனா நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், நாங்கள் வந்து கையை எடுத்துருவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவள் வந்து போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பணும் வந்து கேமுக்குள்ளே வந்துடுவா, அவள் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பயன்படுத்துகிறா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதே வந்து இவங்க யாரும் மஞ்சரியும் வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்க கையில் பொம்மை இருக்குது, அவங்க வந்து நசுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கையில் இப்போ வந்து உங்களுக்கு கை வலிக்குது அப்படின்னா ரிமூவ் இப்போ வந்து விலக்கி விடுறாங்க அப்படின்றப்ப நீங்கள் வந்து கையை தானே எடுக்கணும், எதுக்கு வந்து பொம்மையை பிடிச்சிருக்கீங்க? அப்போ நீங்களும் அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பார்க்குறீங்களா, கையில் பொம்மையை பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் கை கைன்னு கத்தும்போது அவங்க வந்து விலகுனாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொம்மையோட தான் வந்து ஓடுவீங்க. அதுக்காக தானே பிளான் போட்டு நீங்கள் வந்து கை கைன்னு கத்துறீங்க. அப்படி கை வலிக்கிறது வந்து நீங்கள் வந்து பொம்மையை விட்டு முதல்ல வெளியில் வரதுக்கு தானே பார்க்கணும். உதறி விட்டு நீங்கள் வந்து இப்படி இப்படி இருந்தீங்கன்னா இழுத்தீங்க அப்படின்னா வந்து கையை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து விட போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாமல் நீங்கள் பொம்மைக்காக நீங்கள் ஃபைட் பண்ணும்போது அவங்க வந்து அப்படி இறுக்கி பிடிச்சதுல என்ன தப்பு இருக்குது? இதெல்லாம் வந்து பாயிண்ட்டை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேசியிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல வந்து அன்சிதா வந்து பிடிச்சின்னு, அன்சிதா நீ பண்ணுறது வந்து தப்புமா, நீ எதுக்குமா இப்படி பண்ணுற, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, பெயினில் இருக்காங்கன்றப்ப எதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசுனது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, நிஜமாகவே வந்து பிடிக்கல. நான் இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து யோசித்தேன், எதுக்கு வந்து விஜய் சேதுபதி இந்த மாதிரி பேசுகிறாரு. அந்த மஞ்சரி அந்த இடத்துல டீட்டெயிலாக வந்து சொல்கிறாங்க, கையை வந்து உள்ளே மாட்டிருந்தது சார், கையில் பொம்மை இருந்தது சார், பொம்மையை வந்து நான் எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணேன் சார், இவங்க வந்து நசுக்குனாங்க சார், நான் வழியில் வந்து கத்துனேன் சார், ஆனால் நான் அந்த பொம்மையை வந்து விடலை சார், எடுக்க தான் வந்து ட்ரை பண்ணேன். என்ன பாயிண்ட்டு அழகாக வந்து பாயிண்ட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அவர் வந்து பாயிண்ட்டை பிடிச்சி பேசியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். ஆனால் விஜய் சேதுபதி பண்ணது எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அந்த மாதிரி வந்து ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணி கொடுத்துட்டாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து விளங்கல. அதுக்கு நான் அன்சிதா பண்ணது வந்து நான் வந்து என்ன சொல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்ல, அன்சிதா மேலேயும் தப்பு இருக்குது, இவங்க மேலேயும் மஞ்சரி மேலேயும் தப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து ரெண்டு பக்கமும் அவர் வந்து உடச்சி பேசுறாங்க, நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் பண்ணது தப்பு, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கேமில் இருந்தீங்க, அதை வந்து புரிஞ்சுக்கணும். பட் வந்து கையின்றப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அனுசரிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டிருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து போடாமல் சுற்றி வளைச்சி அன்சிதா தலையிலே பார்த்தீங்கன்னா வந்து கொட்டு கொட்டிட்டு இருந்தது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.